மாடலா
மாட்ட சுடலை மாடனா
அரகுமிய தொடங்குவான அங்கே ஓடுவான தொட்டில் பிள்ளையில் ஆட்டுவான தொடங்கில சென்று உண்ணுவான கபடி பந்தத்தை கொளுத்துவான
அரதுமிய தடவுவான் தொட்டில் பிள்ளையை ஆட்டுவான் அவன் கமத்தி பந்தத்தை கொளுத்துவான்
குமரி மன்னரை கொஞ்சுவான ஆரடிக்கிற சுடலை பேச்சி மகிழ்ந்து கட்டையில் ஏறுவான் ஏறுந்தாங்கட்டையில் ஏறுவான
வாரடிக்கிற சுடல பேச்சு நெஞ்சாங்கட்டையில் ஏறுவாள்
எரிசாங்கட்டையில் பரப்புவான கப்பலில கடல் ஓட்டுவான
கப்பலில் கடல் ஓடுவான்
ரெண்டாம் பக்கம் ஆட்டுவான வெட்டுக்கராவ மரவன
அவன் வெட்டுக்கராத மரபரா
உறுதி பிடிக்கும் முறவன மாடன் சுடலை மாடன் இப்படி
மாட சுடலை மாடன் இப்படி
மணிமணக்கும் சம்போட நதிக்கரையில் வந்தானே. என் அப்பனாகிய மாயாண்டி சுடலை ஆண்டவன் அழகாகிய கைலாச மலை கடந்து காந்தர்வ விட்டு கல்லான சுடலை கடந்து காசியிலே தீர்த்தமாடி தென்னாடு தட்சணத்திலே வருகிறார் மாயாண்டி.
ஆண்டவள் நடந்து அடி அம்மா இது
எங்கே வருகிறார் தெரியுமா? அந்த சம்போடை நதியிலே சுடலை மாட சுவாமி
சுவாமி சுவாமி
சாக்கியமாய் தேவ குண்ட படையோடே வந்தார்
சம்போனை தண்ணிலே சுடலையில் வாட சுவாமி
மாட சுவாமி.
அதிகமாதேவ குண்ட படையோடு வந்த
கம்பீரமாகிய வெள்ளி அலை போல் கிழங்கு
விளக்கே
திரிபுரமாகிய ஆரிய ஜாம்பான் ஆரிய சாம்பான் மகளொரு என்ன நடையாள்
ஆயிலையானவள் சம்போனை நன்னீரே ஆரிய சாம்பான் மகளொரு நடையாள் ஆயிலையானவள் சம்போனை நன்னீரே வந்தார்.
மாதவிலக்கால் குளிக்கிற மங்கை
அவள் மங்கை
மஞ்சள பூச்சோடி சம்போடை தண்ணீரே வந்தாள்.
வந்தாள்.
எங்கள் அப்பனாகிய மாயாண்டி சொல்ற ஆண்டவன் நேர் எங்க வருகிறார் தெரியுமா?
ஆண்டவன் எங்கே?
அப்படியே சம்போட நதிக்கரையிலே வருகிறார்.
சரி,
சம்போட நதிக்கரையிலே வரக்கூடிய நேரத்தில் அங்கு யார் வருகிறார் தெரியுமா?
நேரத்திலே யாரையா அந்த சம்போடை கரைக்கு பக்கத்திலே அருகிலே
ஆரியக்கலை சேரி இருக்கிறது. ஆரியக்கலை சேரியிலே
ஆரிய சாமார் என்று சொல்லப்பட்டவர் இந்த ஊர் தலைவர்.
ஆரிய சாமானுக்கு ஒரே ஒரு மகன்.
அண்ணன் இடையாள், மெல்லிடையாள், சின்ன இடையாள் என்பார்கள்.
அவ பேரு அண்ணன் நடதான்,
ஆமா, அவன் நடந்து வர்ற சைஸும் அண்ணன் நடவாத நடந்து வருவான்.
பேருக்கு எந்தாப்புல நடதான்.
ஆமா, அலுக்கி குலுக்கி மினிக்கி மேனா மினிக்கி வருவான்.
நடந்து வாரக்குள்ள ஒரு மூச்சு ஆயிரம் பிரளயம் ஆயிரம் இல்லையா?
நேரம் ஆயிரும். ஆமா, 8:45 பஸ்ஸுக்கு 7 மணிக்கே புறப்பட்டான்னா 9:15 வந்துருப்பா.
அப்படியே வருவான்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடும்.
சௌரியமா செஞ்சு வாரா.
ஆமா, நேரத்துல என்ன
அப்படி வரக்கூடிய நேரத்தில் அவன் என்ன நினைத்து வருகிறான்? நம்ம வீட்டுக்கு ஆகாத நேரம், மாதவிலக்கான நேரம் அல்லவா?
சரி,
நினைக்கிறா எப்படியா அந்த ஓடையில போய் குளிச்சு விட முடியும்.
ஆமா, எப்படி என்ன குளிச்சுட்டு வந்துடணும்.
அந்த சம்பாட கரையில நம்ம குளிக்கணும்.
ஆமா, அப்படி.
குளிக்கணும்னா காலையில போனா அந்த ஒரே கூட்டமா இருக்கும்.
ஆமா, மத்தியானம் 12 மணி நேரத்துல போனா ஒருத்தர் இங்க இருக்க மாட்டான், எல்லாம் கடை திறக்க போயிருப்பான்.
ஒரு மத்தியான வேலைக்கு போகணும், எல்லாம் துறக்க போயிருப்பான்.
ஆமா,
அதனால மத்தியானம் போய் நம்ம ஃப்ரீயா குளிக்கணும்.
ஒத்த நின்று குளிச்சுட்டு வந்துடணும், அடிச்சு அலற குளிச்சுட்டு வந்துடணும்.
மற்ற நேரம்னா பைசா கொடுக்கணுமோ?
இல்ல பைசா கொடுக்கணுமே ஆள் தான் நிற்குவாங்க.
அலறி குளிக்கணும்.
12 மணிக்கு பிறகு போனேன்னு சொன்னா அங்க படித்தரை சுத்தி நிறைய ஆள் இருக்கும்.
ஆகினால் போறவ சும்மா போகக்கூடாதா? வீட்டுல மஞ்சள் அறுப்பு எடுத்தா வீட்டுல இருந்து ஒரே மஞ்சள் போடுவார், அங்க இருந்தே நடக்கும்.
மஞ்சள் ஒரு மூச்சு மஞ்சள் எடுத்தா. ஆமா, சில சில நம்ம அண்ணன் சில ஷாம்பு டப்பா இருக்கு பத்தியலா, அதை எடுத்து தலையில தேய்ச்சிட்டே குழந்தைக்குப்பான் கொண்டு போற வருத்தப்பட்டு
ஆமா, ஓ, அத மாதிரி இவன் மேரி எல்லாம் அப்படியே மஞ்சளை பூசிக்கொண்டு அப்படியே சம்போடை கரையில வந்தவன் சும்மா இருக்கப்படாது.
பூசிக்கொண்டு என்ன
கம்பிக்கரை சேலை,
அப்படி
கயத்துக்குள்ளாக இறங்கி
கம்பிக்கரை சேலை கல்லுல தப்பி அப்படி விடு.
தப்பி தரை மீது வச்சுட்டு மறுபடியும் மஞ்சள் எடுக்கிறா. எப்படி பார்த்தீங்களா?
மறுபடியும் எடுத்து உரசினாலா மஞ்சளவாடி சுடலைமாட சுவாமி புவன சமரத்திலே அப்படின்னு நினைத்தபடியா
நல்ல உரசி மஞ்சள் எடுத்து போட்டு உரசுறா. அப்படி பிச்சி பூ பூத்தது போல கம்ம கம்ம கம்மன்னு மணக்குது.
மஞ்சளவாடையை கண்டு சுடலைமாட சுவாமி
சுவாமி சுவாமி
மாயத்தால் ஒரு தேரை தவளை அடிவாய்
மஞ்சளவாடையை கண்டு சுடலை மாட சுவாமி
ஆட சுவாமி
ஆயத்தால் ஒரு தேரை தவளை வடிவ
நெஞ்சி தனத்தோடு கொங்கையை எட்டி பிடிக்க நீரில் பரமகள் தேரை கட்டி
இலக.
பூவரசபுரத்திலே தேரத்தவளையாக இருந்த மாயாண்டி சுடலை அப்படியே தவளையா இருந்தவரு
மாயாண்டி சுடலை அப்படியே தேரத்தை வடிவெடுத்து அப்படி பரமகள் மார்போடு பற்றி பிடிச்சு ஆடுறாரு.
மார்பு
சி,
சும்மா கூட நகர வச்சு பரண்டுதாரு.
தேரத்தவளை சாடிச்சுல பார்த்தா அந்த பரமகள் ஆச்சா ஆச்சா தேரெல்லாம் வேற விழுந்துடுச்சா.
என்னது இது? புடிச்சு போட்டு புழுங்கு.
ஆமா தள்ளி சரி தேரணி தள்ளி விட்டுட்டா.
பரபரணி பரண்டுது. அப்படி தண்ணி தேரணி சொல்லி தண்ணீரை போட்டு இருந்தா
ஆமா
காலுக்குள்ள வந்து கிடந்து குழஞ்சிட்டு
சுடல நினைக்கிறார். இல
என்னையா தள்ளி விட்ட நீ?
தொட்டாச்சில்லா, தொட்டதை விடக்கூடாது
ஆமா ஆமா தொட்டு விட்டு தோற்று போவேனானா விடுவனாக்கும்.
அதானே
அப்படி சொல்லி தண்ணீரை வந்த மாயாண்டி சுடலையாண்டவர் முட்டளவு தண்ணி இருக்கும்.
சரி சரி. ஆமா
அதுல ஒரு ஆழ்மீனா வடிவத்தை எடுத்து
நல்ல குளத்து மீன் குளத்து இறால் மீனாக வடிவெடுத்து
ஒரு ஆளா வடிவெடுத்து அப்படியே போறார்.
நெழு நெழுன்னு போற.
இறைச்சி
காலுக்குள்ள போட்டு வழுக்குது.
ஆமா பார்த்தா அந்த பரமகள் ஆகா.
பார்த்தா நினைக்கிறா, இது என்னப்பா நம்ம வளர்த்த மீன் மாதிரி நம்மளுக்கிட்டே சுத்தி வருதே,
ஆமா இதுவரைக்கும் எவங்களே அம்படல போல தெரியுத.
இறைச்சி மாதிரி கிடந்து தொலைக்கும்.
இன்னைக்கு நமக்கு தான் இது விடக்கூடாது.
ஆமா அன்னைக்கு, ஆமா அன்னைக்கு இந்த மீனை கடல் மீன் விலை கூடிட்டு.
இப்படி மீன் சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு,
ஆமா கடல் மீன் விலை கூடிட்டு கடல் மீன் பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை.
கொண்டு போனா
ஆமா அதனால இந்த குளத்தி மீன் எண்ணெய் பிடிச்சிட்டு போய் பக்குவமா செல் எடுத்து குடல் எடுத்து போட்டுட்டு ஒரு வலையை வச்சு பக்குவமா சுடணும்.
இந்த மீன் என்னைக்கு வேலையாகும் அப்படின்னு சொல்லி மீனை பிடிக்க போனா இல்லையா, என்ன தெரியுமா?
ஆமா என்ன
ஏத படுற மகள் பெரிய வீராளன் பிடிக்க
பிடிக்க
பிடிக்க பிடிக்க துடிக்க துடிக்கவே கொள்ள
பேதை பரமகள் பெரிய விராலனை பிடிக்க
பிடிக்க
பிடிக்க பிடிக்க கடக்க கடக்க துடித்த
கறிக்கு பொறிக்க கறிக்க சட்டை மீன் போச்சே.
ஐயோ
கையிலே அகப்பட்டா சுட்டு
கள்ளு குடலாமே.
இவ பிடிக்க போனா அது வழுவிக்கிட்டே இருக்கு.
அப்படி தலைப்புறமா பிடிச்சா வால்புறமா ஓடுது.
கையை வச்சு பிடிக்க
ஆமா, வால்புறமா பிடிச்சா தலைப்புறமா ஓடுது. ஏன்னா விரால் மீன் வந்து அவ்வளவு சீக்கிரம் கைக்கு அகப்படாது.
அப்படி வழுவி துள்ளி போறான்னு நினைக்கிறான்.
ஆமா, சரி,
கறிக்கு பொறிக்கலான்னு சொல்லி பிடிக்க போனா
கறிக்கேற்ற கெண்ட மீன் சொன்னா ஓடிட்டேன்.
ஓடுத.
ஆமா,
இந்த மீன் மட்டும் இன்னைக்கு இந்த மீன் நம்ம கையில கிடைச்சிருச்சுன்னா
எப்படி அந்த மீனை பிடிக்கணும்?
பிடிச்சுன்னு சொன்னா
இத பக்குவமா கொண்டு போய் நல்ல அழகா சுட்டு டின்னில் வச்சு சுடணும்.
போய் நெருப்புல போட்டு சுட்டு எதுல போட்டு என்ன டின்ல வச்சு.
என்ன டின்ல?
அந்த ஐயா நான் சொன்னேன் என்ன டின்னு சொன்னா நீங்க டின்னு சொல்றீங்க.
ஆமா
நான் என்ன சொல்றேன்னா வலை, கம்பி வலை, அதை அப்படியே அடுப்பு மேல வச்சு உயிரோடு தீ போட்டு.
ஆமா, பக்குவமா தூக்கி வச்சு சுட்டு அதை சுட்டு பக்கத்து வீட்டுக்காரர் பாண்டியன் மற்றவர்
ஆமா, அப்படி. ஆமா, நம்ம பனையாரி அவரு. ஆமா ஆமா,
அவரை கூட்டிட்டு வந்து அவரை முன்னால இருக்க வச்சு நம்ம இந்த பக்கம்
அவர் அந்த பக்கம், நாம இந்த பக்கம், நடுவுல மீனும் கல்லும்.
கள்ள குடிச்சு இந்த மீனையும் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடணும்.
ஆமா, ஏன்னா அவருக்கு மீன் கொடுத்தாதான் கல்லு தருவாரு, வாசனை தர மாட்டாரு.
அப்படியா? அப்படியா?
ஆமா, இன்னைக்கு மட்டும் கல்லு குடிச்சிட்டான்னா
இன்னைக்கு மட்டும் மாலையில இறங்கக்கூடிய கல்லு நல்லா இருக்கும்.
மாலை மீன் ரொம்ப சூப்பரா இருக்க போய்.
அதனால விடக்கூடாது அப்படி சொல்லி பிடிக்க போற
ஆமா ஆமா, ரொம்ப கேட்டா இப்ப வர வர தர மாட்டேன்னு சொன்னான்.
அப்படியா?
இனி கரசத்தை உடைச்சாதான் திருந்துவான்.
பார்த்தா சுடல அப்படி வாழை சுழட்டி ஓங்கி இப்படியா கிடக்குன்னு ஒண்ணு கொடுத்தாரு சொல்லிட்டோம். என்ன தெரியுமா?
என்ன
கொத்தி கொண்ட இருமல சத்தி கூலி
குளிரோ குளிரோ
கொண்டாவி உச்சியில சத்தி வந்தவரி
வலியும் கொத்தி கிடந்த இருமல சற்றே குளிரோ
எப்பா குளிரோ
கொட்டாவியோடு சத்திப்ப மழை வலியோ
வீட்டுக்கு போமுன்னே யாரும் தெரியாது என்று விழுந்த வளத்தை தவழ்த்தி தவழ்த்தி
நடந்தாள்.
அசத்தி.
ஓடியா ஓடியா.
ஐயோ ஓங்கி அடித்தார்களா வராத நோவெல்லாம் வந்துட்டு
என்ன? ஆமா, அடிபட்டது இந்த அம்மாவுக்கு வசந்தப்ப முள்ளு குத்திட்டு.
ஒண்ணு தெரியாம ஆயிடுச்சு.
ஆமா, முள்ளு குத்திட்டு கொருத்த பொறுப்புல அந்த அம்மாவுக்கு இருமல், குளிர், சத்திப்பு, காய்ச்சல், தலைவலி, பிரஷர், இந்த பிரஷர், சுகர், வராத நோயெல்லாம் ஒண்ணு கூடி ஒண்ணு போல வருது.
முள்ளு கொறுத்துட்டு. ஆமா, அவுட் கோயிங்கா போக புடுங்கி போற ஏய், இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு போக முடியாது.
ஆமா, சரி. ஆமா. இன்னைக்கு எப்படி போறோம்னு தெரியலையா, எப்படியாவது வீட்டுக்கு போய் சேர்ந்துடணும்.
தவழ்ந்து தவழ்ந்து நடந்து வருகிறாய்.
ஆமா, ரெண்டு காலில் நடந்து போறவன் நாலு காலில் வர்றான்.
விடுவாரா சுடலை? எங்கடி ஓடுற?
ஆமா, அதனால ஒண்ணு பின்னால வந்துட்டு அவளை தொடர்ந்து
உன்னை விடமாட்டேன். பின்னாலே இருந்து மாயாண்டி சுடலையாண்டவர் ஆரியக்கரை சேரி அழிப்பதற்கு 21 மாடுமார்கள் ஆரியக்கரை சேரி வந்து அப்படி எட்டி பார்த்தா இங்கு முதல்ல தொட்டில ஒரு பிள்ளை படுத்து கிடக்கு.
ஆண்டவள் அவளை தொடர்ந்து வருகிறார்கள். ஆமா, முதல்ல இவளை சோழியை முடிச்சிருவோம்.
இதை முடிக்கணும் முத.
ஆமா, என்ன
என்ன செய்யுது பாரு. தொட்டிலில் கிடக்கின்ற பிள்ளையின் தலையை திருவி
தலையை
ஆவி சுண்டக்கா போலவே அண்ணாந்து துண்ணையில்
தொட்டில் கிடக்கின்ற பிள்ளை தலையை திருகி
தலையை திருகி
சுண்டக்க போலவே அண்ணாந்து தொண்டைக்குள் போட்ட
தொட்டில கிடக்க பிள்ளைய தலையை அப்படி திருகி சுண்டக்கா போல அண்ணாந்து வாயில போட்டார்.
அப்படியே. ஆமா, அதாவது என்னைக்கும் குழந்தைகளை தலைவாசல்ல போட்டு தாளாட்டக்கூடாது.
ஆமா,
அது இந்த அம்மா தலை பிள்ளையை தலைவாசல்ல போட்டு தாளாட்டுறாங்க.
இது மந்திரவாதி பயமில்ல.
ஆமா, ஏன்னா வீட்டு வாசல்ல எது வருது ஏது வருதுன்னு வருது, நல்லது வரும் கெட்டது வரும்.
அதை விட்டு வழிகடந்து வர போது ஒரு முட்டங்காலட்டி கிழமை வீட்டுக்குள்ள கிடந்து லொக்கு லொக்குன்னு இருவிட்டு கிடக்கான்.
ஆமா ஆமா, இவனை எப்படி சோழியை முடிக்கிறது?
கையில வச்சிருந்தால தீப்பந்தம், அதை தூக்கி அப்படியே கூரையில போட்டு இருந்தார்.
ஆமா, அந்த குச்சியில தீ போட்டாரு.
குச்சியிலே மச்சியே
கொளுத்தி கொளுத்தி
கூரையும் போச்சு கோட்டங்காவசம் போயினியே
அந்த குச்சியில் ஏறிய மச்சியை தீயை கொளுத்தி
தீ கொளுத்தி
கூரை போச்சுத கோட்டை கவசம் போச்சே.
இப்படியாவே பந்தத்தை விட்டு எறிந்தார். அப்படியே கூரையோட பத்தி பிடிக்கும்.
ஆமா, குச்சியை தீ பிடிச்சி பக்கத்துல மச்சியை தீ பிடிச்சி.
கிழமை உள்ள கடந்து போடா, கிழமையை உள்ள கடந்து போடான்னு சத்தம்.
ஆமா, ஐயோ தீ பிடிக்குது. ஆமா, என்னடா அந்த கிழவனுக்கு எந்திரிச்சு ஓட முடியாது பாத்தீங்களா?
ஏ காந்துவே,
ஓடினாலும் முட்டு தட்டி கீழே விழுந்துருவாரு. கட்டிலோடு போட்டு எரிச்சு மொத்தமா எரிஞ்சு
ஆமா,
எல்லாம்
போய்
அப்படி முட்டங்கால் தட்டி கிழவானே
வீட்டோடு சுட்டு
ஆமையா சுட்டு
அம்மா பின்னாடிய மச்சியையும் பாதியும் பங்கிட்டு நின்றா. முட்டங்கால் தட்டி கிழவனை வீட்டோடு போட்டு சுட்டு
சுற்று ஆமா, மேலோட தீ பிடிக்குது, கட்டிலுக்கு கீழோட தீ பிடிக்குது.
கரிச்சி
அப்படியே முறுக்கு முறுக்குன்னு சாப்பிடுறாங்க
ஆமா, நல்லா. ஏன்னா மொத்தமா ஒரு கூரைக்குள்ள இருந்து எரிஞ்சான் இல்லையா?
ஆமா
ஆமா, நல்லா நார்கட்டுல போட்டு சுட்டு எடுத்து
நல்ல கலவரை சுட்டு கையில் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அங்க வரக்கூடிய நேரத்தில் அங்க யார் வரா தெரியுமா?
கறக்கு முறக்குன்னு கடிச்சு தின்னு விட்டு. யாரு?
அம்மாதி மேட்டு வயலுக்கு வெள்ளம் பாய்க்க போற சாம்பா
சாம்பா சாம்பா
ஓடி வெட்டாவடியில பட்டு கிடக்கிறான்.
ஐயையோ
அவன் மேட்டு வயலுக்கு வெள்ளம் பாய்க்க போன சாம்பா
ஆரிய சாம்பாரி
வெளியிலே பட்டு கிடக்கிற ஐயோ.
மேட்டு வயலுக்கு வெள்ளம் பாய்க்க போறேன்னு சொல்லி ஒரு ஆரிய சாம்பா.
சாப்பா இவனுக்கு புதாவும் இந்த வரப்புகளை பேடு போட்டு கள்ள வெள்ளம் பாய்க்கிறது.
இவன் வேற என்ன இல்லையா?
இப்போ தண்ணீர் பஞ்ச நேரங்கள்ல இந்த வயல்ல வந்து விவசாயம் பண்ணிருப்பாங்க.
ஆமா ஆமா இருக்கும்ல.
கதிர் முதியமா இருக்கும். சில கதிர் வருடைய நேரத்துல வந்து உரம் போடுவாங்க, வெள்ளம் பாய்ச்சி உரம் போடுவாங்க.
சரி.
எங்கேயாவது தண்ணி இல்லாத நேரத்துல எங்கேயாவது பம்பு செட்ல இருந்து கடன் வாங்கி விலைக்கு வாங்கி விட்டுருப்பான்.
ஆமா, சில மரங்களை வெட்டி கொடையா தரிச்சு போடுவாங்க,
நல்லா தர அதாவது உலகுக்கு முன்னால போட்டுருவாங்க.
பக்குவமா போட்டு வச்சிருப்பான்.
போட்டு உரமெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. இவனுக்கு உரம் போட்டவனுக்கு மேட்டு வயலா இருக்கும், உரம் போடாதவனுக்கு பள்ளத்து வயலா இருக்கும்.
ஆமா சரி.
பகல்ல போகும்போது பார்த்துட்டே போவான்.
அப்படி மடை.
ஆமா, அன்னைக்கு நல்ல பொட்டாசு யூரியா பாக்டபாஸ் எல்லாம் போட்டிருக்கான்.
ஆமா
நம்ம இன்னைக்கு வெள்ளமும் வச்சிருக்கான். இன்னைக்கு கொஞ்சம் நேரத்தை வந்து வயிற்று பேடு போட்டோம்னு சொன்னா இங்க இருந்து
கள்ள வெள்ளம் பாய்க்கணும்.
மடையை தட்டி விட்டு கள்ள வெள்ளம் பாய்ச்சி விட்டான்.
ஆமா, இப்படிப்பட்ட ஆள் இவன்.
பார்த்தால் சொல்ல ஏ எங்க வெள்ளம் பாய்க்க வர ஓங்கி ஒண்ணு போட்டார்ல கமத்திருக்கான்.
என்ன அதானே, வா வா. அவன் வெட்டா வெளியில பட்டு கிடக்குறான்.
வெட்ட வழியில மல்லாந்து கிடக்கான். அடுத்து யார் போறா?
ஆமா, யாரு
ஆட்டுக்கடைக்குள்ள கஞ்சி கொண்டு போற இடாச்சி.
அவ கிடச்சி
அத கட்டை இடறி கவிழ்ந்தி விழுந்து
ஆட்டு கடைக்குள்ள கஞ்சை கொண்டு போன இழச்சி
இழச்சி.
கட்டை இடறி கவிழ்ந்து விழுந்து இருந்தாள்.
ஆட்டு கடைக்குள்ள கஞ்சி கொண்டு போறேன்னு சொல்லி ஒரு முத்து இடைச்சி.
ஆமா, இவன் என்னன்னு சொன்னா ஆட்டுல இருந்து பால் கறந்து அதுல தண்ணீரை கலந்து விற்கிறது.
இவன் ஆள் எப்படிப்பட்டவா? அதனால் பார்த்தால் சொல்ல கட்டேர் வருமா குறுக்கப்படுத்தார்ல கமந்து விழுந்தவன் எழுப்பவே இல்லை.
ஒரே அடிதான்.
அடுத்து அங்க யார் போறா? பள்ள குட்டி கொள்ள பண்டும் பக்கம் போற
யாரு?
பள்ளம்
பள்ளி
பள்ளல்
அந்த பட்டியலும் கொத்த கண்கட்டு போச்சு.
ஐயோ.
பள்ள குடிக்கு பண்டவ பார்க்க போன பள்ளல்
பள்ளி
அவ பண்டுவதற்கு ஒரு கண்கட்டு போச்சு.
பள்ளக்குடிக்குள்ள பட்டுமாகனு சொன்ன பண்டிதம் போனா அவனை ஓங்கி கண்ணோடு அடிச்சாரு, கண்ணெடுத்து போச்சு.
ஒத்த கண்ணு பொட்டி போச்சு.
அப்பதான் நினைக்கிறாங்க, ஐயோ இந்த மூப்பன் மறைச்சி மகா என்னைக்கு மாதவிலக்கார நேரம் பார்த்து குளிக்க போனாலோ அன்னோடு அந்த நிலையை ஓடி.
என்ன கூட்டி போட்ட ஆடு கிடக்கு, கூடும் கிடக்கு. அம்மா அந்த ஓனா போல வந்து கோனாரம் இழுத்துட்டு போகுது.
ஆமா, போனார் எடுத்துட்டு போகுது.
வெள்ளிக்கிழமை தூங்க முடியல போய் வீட்டுக்குள்ள.
வெள்ளிக்கிழமை புள்ளி வரிமுறையா ஓடுதையா.
வெளியில வந்து என்னன்னு பார்த்தா
கள்ளி கொம்ப கொல்லி கொம்பா விட்டு கட்டையெல்லாம் ஓடுது.
அம்மா
இந்த மூப்பன் மறைச்சி மகளானே வந்த மூடி
முடிவே.
கூடிய தீவினை ஊரை விட்டு போவதில்லை என்றாரே. இப்படியாவே இந்த பார்த்தார் ஆரியங்களை சேரியெல்லாம் அழித்து அதிமதம் செய்து
சரி
அப்படி சுத்தமா அடிச்சிட்டு அங்க இறந்த பணங்கள் எல்லாம் இனி சுடுகாட்டுக்கு வருது.
கொண்டு ஆரிய மாடன் என்ற நிலையை வாங்கி சம்போட்ட கதை கட்டத்தை தாடான்
வாங்கிவிட்டு ஐயா சம்போட்ட கரை கட்டத்து டாட்டா சுடலை ஐயா
தீயணி வருமதம்மா தன்னலை
சுடுகாடு
எடுகாடு சுடகாடு எவடமிட்டி போடுவாரா
காடு சுடுகாடு எம்மிடம் வந்து ஓடுவாரா.
கட்டையில வைத்த வீடோ காலவாரி போடுவாரா இடமுறிந்து வேகும் வீரோ என குணத்தை எடுப்பாரா.
இடமுறுந்து வேகம் வேணும் எனக்கு ஒன்று எடுப்பாரா.
சந்தான கட்டையிலே சனமிருந்து வேகுதையா மூவரச கட்டையில பிணம் இருந்து வேகுதையா.
பூவரச கட்டையில பிணம் இருந்த வேகுதையா.
ஏழு நல்ல தவறு வைத்து ஏசப்பீனோ வேகும் போதே முண்டத்தை பிரிப்பாரா முண்டனான மாயாண்டி.
முண்டத்தை பிரிப்பாரா முண்ட நல்ல வாயாண்டி.
வலது கால வண்டி போட்டு வல்லையத்தால் குத்துவாரா. இடது கால வண்டி போட்டு ஈட்டி கொண்டு குத்துவாரா.
இடது கால மண்டி ஓட்டி ஈட்டி கொண்டு குத்துவார.
முட்டங்கால் எலும்பு எல்லாம் உனக்கு என கணிவாரா. கரண்டை கால் எலும்புகளை கரும்பு என்று கடிப்பாரா.
கரண்டை கால் எலும்புகளை கரும்பு என்று கடிப்பாரா.
தோளிலே எடுத்த வீடோ துர்க்கம் மாலையாக எடுப்பார். பார்வதியில எடுத்த வீடோ மாறா பூ மாலையாக.
மார்பதியிலே எடுத்த பீடம் மாறாப்பு மாலையாக.
படத்தின் மேலே ஆசை
ஆசை இல்லை, ஆசை இல்லை,
எந்த பிணத்தின் மேலே ஆசை
ஆசை ஒன்று படத்தின் மேலே ஆசை இல்லை, எந்த பிணத்தின் மேலே ஆசை உண்டு.
ஆசை இல்லை.
ஐயாரம் பள்ளை சீருமாய் ஆண்டி சுடலை மாடன்
அந்த மையான பள்ளை செய்த மாயாண்டி சுடலை மாடன்
என்பவுடன் பொன்னிட்டாங்க எதில் வந்தானே. பொண்ணு விட்டாங்க எம்மதீர, பொண்ணு விட்டாங்க எம்மதீர, பூமியில துள்ளுவார, பூமியில துள்ளுவார,
பூமியில துள்ளுவாரா, பூமியில துள்ளுவாரா,
பூமியிலும் சேமினுமா, பூமியிலும் சேமினுமா, விளையாடுவார, விளையாடுவார.
ஓடு, ஓடு. ஆமா.
அத்துவடை பாஞ்சாலை, அத்துவடை பாஞ்சாலை,
பாஞ்சாலை
அழகுடைய மகனம் மலா, அழகுடைய மகனமலா,
அதுவடை பாஞ்சாலை, அதுவடை பாஞ்சாலை, அழகுடைய மகரமன, அழகுடைய மகரமன,
ஏ பாஞ்சாலை, கோயிலுக்கு மகனம் மலாய், கோயிலுக்கு மகனமலாய், குதித்து விளையாடுவாரா, குதித்து விளையாடுவாரா.
மகரமன.
ஆமா. ஓடு, ஓடு.
என் அப்பனாகிய மாயாண்டி சுடலை கண்மணி 18ஆம் வயதிலே வந்து பூமியில் விஜயமாக பொருந்தி விளையாடக்கூடிய நேரம்
ஆமா.
அந்த நேரம்
சேமியில் கட்டையானமாக விளையாடுகிறார்.
ஆத்துவாளை பாஞ்சாலை அழகுடைய
மகரமாக
கோயிலுக்கு மகரமதாய் குதித்து விளையாடுகிறார்.
ஆமா.
அப்படி இந்த அழகான நன்னாளாகிய பொன்னாளில் இந்த முத்தாரம்மனுடைய ஆலயத்திலே சீரும் சிறப்போடு குடவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்படி பொன்னாளிலே ஆலயத்துல நல்லதொரு வேளையில
இன்றைய தினம் சுடலைமாட சுவாமிக்கு சிறப்பு அலங்காரத்தோடு ஐயாவுக்கு பூஜை.
ஆமா பூஜை.
அதுக்கு முன்னால பாடிக்கொண்டிருக்கக்கூடிய கலைஞர்களை ஆக்கப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும்
சரி, ஊக்கப்படுத்த வேண்டும், உற்சாகப்படுத்த வேண்டும் சொல்லி
அப்படி என்று சொல்லி அள்ளிப்பணம் தந்த பூமான் யார் தெரியுமா? என் பாசத்திற்கும் அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய என்னுடைய உடன்பிறவாத சகோதரன், என்னுடைய அண்ணன் ராஜலிங்கம் இல்லையா?
நிறைய உரிய சரி ராஜலிங்கம் ஆமா.
அதாவது அண்ணன்னா இப்படி இருக்கணும், அப்படி ஒரு அண்ணன்.
என்ன ஆமா சரி, அண்ணனா இப்படியே இருக்கணுமா?
அது வேற.
ஆ,
ஒரு காலத்துல நாங்க ரெண்டு பேரும் அப்படி.
நான் வந்த நாள்ல இருந்து அவர் அப்படிதான் இருக்காரு.
அப்படியா?
ஆமா.
ஆமா, மார்க்கண்டே மாதிரியே இருக்கான்.
ஆமா, நான் இதுக்கு முன்னால ஒரு சமயத்துல ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன வந்திருந்தேன்.
ஆமா, இருக்காருல்ல,
அப்பவும் இப்படிதான் இருக்காரு, கொஞ்சம் கூட ஆள் மாற்றம் இல்லை.
அப்படிதான் இருக்கு.
ஆமையா.
எங்க அண்ணாச்சி என்ன நினைச்சாங்க தெரியுமா? இந்த பாடிக்கொண்டிருக்கக்கூடிய என் அருமை தம்பிக்கு அந்த பூவை கூட்டி போய் ரெண்டு குத்து கொடுத்தா என்ன?
எப்படி தம்பிக்கு தள்ளி எங்க கொண்டு போய் தாக்கு பிடிக்க மாட்டான்.
கொத்து கொடுத்தாலும் தாங்கும்.
ஆமா, குத்து கொடுத்தாலும் தாங்கும்.
கொடுத்தாலும் பாடி தாங்கும்ல.
ஆமா, சரி, யோசனை போட்டு
ஆகையினால் என்ன கொடுக்கலாம் என்று யோசனை பண்ணா பாடிக்கொண்டிருக்கக்கூடிய வில்லிசை கலைஞர்களுக்கு ஒரு மாலை கட்டி போட்டு
அப்படி மாலை கட்டி போட்டோமானால்
மாலை பிள்ளைய வாழ வேண்டும்.
மாலை பிள்ளை வாழ வேண்டும்.
பாடிக்கொண்டிருக்கக்கூடிய வில்லிசை கலைஞர்களுக்கு ஒரு பூமாலை கட்டி போட்டா என்ன?
சரி, கலைஞர்களுக்கு நம்ம மாலை கட்டி போட்டா மாலை நேரத்துக்குள்ள வாடி போகும்.
ஒரு பொழுதுக்குள்ள வாடி போவோம் ஐயா.
ஐயா அப்ப மாலை வேண்டாம்.
வேண்டாம்.
அடுத்து என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறார் தெரியுமா? ஒரு வேட்டி எடுத்து கொடுத்தோம்,
என்ன எடுத்து கொடுத்தோமானால்
வெள்ளை தண்ணி தோய்த்து வீடும். வேட்டி எடுத்து கொடுத்தா என்ன?
வேட்டி எடுத்து கொஞ்ச நேரத்துல அது என்ன ஆயிரும்?
அதாவது நம்ம தம்பி ஒரு நேரத்துக்கு மேல அடுத்த வேட்டி கொடுக்க மாட்டார்.
ஒரு வெள்ளைக்கு கூட பத்தாது.
அவ ஒரு நேரம் ஒரு வேஷ்டி தான் கட்டுறது.
ஒரு நேரம் ஒரு வேட்டி, அப்படிதானே?
ஆமா ஆமா, சரி, என்ன செய்யறது?
சில நேரங்கள்ல மாட்டிடும். ஆனால் இந்த வேட்டி வேண்டாம்.
சரி,
ஆகினாலே பணமாலை நன்னைய
பணமாலை
நம்ம தம்பிக்கு பூமாலை வேண்டாம், வேட்டி வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
அப்ப பணம் பணமாலை கொடுத்தா எப்படி இருக்கும்?
பணமாலை. ஆமா, பணமாலை போட்டா பவுசா இருக்கும்.
நேரத்துக்கு ஒரு மூச்சு இப்படியே தொடங்குறோன்னே போட்டாச்சு.
அள்ளி கொடுத்தாரு.
அடுத்ததான் இப்பவும் நான் ஐயா மாயாண்டிக்கு பூஜை நடக்கக்கூடிய நேரத்தில் அழகாக பரிசாக கொடுத்த என்னுடைய அன்பு அண்ணன் அவர்களும் அவருடைய பிள்ளை எல்லாம் அப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமா,
வாழையடி வாழையாக
வாழையாக வாழையாக
அப்படி வாழ வேணும். வையகத்தில் வையகத்தில்
வாழையடி வாழையாக வாழையாக வாழ வேண்டும் வையகத்தில் வையகத்தில்.
வாழையாக அறுபது ஒரு ஆழ்வோர் பொங்கியிருந்தார் நல்ல பௌதி பெற்று வாழ வேண்டும். என் அன்னை முத்தார் அருளாலே, என் அன்னை முத்தார் அருளாலே அவர்கள் இன்பமாக வாழ வேண்டும்.
அன்னை முத்தாரருளாலே இன்பமாக வாழ வேணும்.
அன்பளிப்பளித்த அன்பு அண்ணன் அவர்கள் என் தாயார் முத்தார் அம்பிகையினுடைய அருள் பெற்ற நாள் முதலாக.
சரி, அன்பளிப்பு கொடுத்தவர்களும்
ஆமா, அன்பளிப்பு கொடுத்தவர்களும்
கொடுக்காமல் இருக்கின்றவர்களும் ஆமா கொடுக்கலாமா வேண்டாமா என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறவர்களும்
கொடுக்க கூடியவர்களும் அப்படி கேட்டு வாங்க பிளான் போடாத.
நேத்தைக்கு கொடுத்தாங்கல்ல அவர்களும்.
ஆமாப்பா, நேற்றைக்கு ஒரு மூச்சு தந்தார்ல பெரியவா.
ஆமா, நேத்தைக்கு நம்ம குருசாமி கொடுத்தாங்க, பெரியம்மா அவங்களும் கொடுத்தாங்க, வாரி வாரி கொடுத்தாங்க.
ஆமா ஆமா ஐயா, அத்தனை பேர்களும், அதாவது அத்தனை பேர்களும் என் தாயார் முத்தாரம்மாளுடைய அருளாலே, சுடலை ஆண்டவன் அருளாலும் இந்த வையகத்தில் எல்லா செல்வ வளங்களும் பெற்று வாழையடி வாழைய வாழ வந்துட்டு.
ஆமா சரி, அருளாரே சரி பெற்று. ஆமா, இப்படி வாழ்த்து சொன்னாதான் தொடர்படியா வந்துட்டே இருக்கும். ஆமா,
போட்டு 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 அளவு உண்டாக்காத.
உன்னை பார்த்தா பிள்ளை படிக்கார மாதிரி இருக்கு.
என் பாப்பா பேர் என்ன சொல்லிட்டு போங்க, பேரை சொல்லிட்டு போங்கம்மா.
அம்மா குழந்தைக்கு பேர் சொல்லுங்க.
கவி.
ஓகே. இப்படியாக அடுத்து நம்முடைய சபை நாடி நமக்கு அள்ளிப்பணம் வந்த குழந்தை யார் தெரியுமா?
சரி, ஆடி யாரையா?
கவிதையா என்று சொல்லக்கூடிய நம்முடைய அன்பு குழந்தை.
சரி, அம்மா
அவங்க நமக்கு எவ்வளவு கொடுத்தாங்க தெரியுமா?
எவ்வளவுனே?
300 ரூபாய் கொடுத்தாங்க.
300 கோடி.
300 கோடி.
அம்மா
அன்பு குழந்தை கவிதையா எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? படித்து பட்டம் பெற வேண்டும்,
எப்படி?
பெறவும் வேணும்,
பெறவும் வேண்டும்,
இந்த பாலுலகில் வாழ வேண்டும்,
வாழ வேணும்,
பட்டம் பெறவும் வேண்டும், பெறவும் வேண்டும்,
அம்மா பெறவும் வேண்டும்.
பாலுலகில் வாழ வேண்டும், வாழ வேணும்.
வாழ வேண்டும்.
டாக்டராக, ஜில்லா கலெக்டராக
கலெக்டராக
நம்ம மாவட்டத்தில் வரவு வேண்டும். கவிதையா என்று சொல்லக்கூடிய அன்பு குழந்தை அவர்களும் இந்த உலகத்தில் படித்து பல பட்டங்களை எல்லாம் பெற்று டாக்டராக, கலெக்டராக பல பணிகளை புரிந்து சீரும் சிறப்போடு இந்த வையகத்தில் வாழ்வாக வாழ வேண்டும்.
குழந்தை அவர்கள் பெற்று அம்மா.